நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு இடையில போர் கடுமையாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் போர் ஒரு முடிவுக்கு வரலை. ரெண்டு தரப்பு எந்த சமாதான பேச்சுவார்த்தையும் நடத்தலை. இந்த சமயத்தில் ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே கொத்து குண்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கு. அதாவது கொத்து குண்டுகள் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஏவுகணை போகும். அந்த ஏவுகணையில் ஒரு 20-30 குண்டுகள் இருக்கும். அந்த ஏவுகணை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் போய் திறந்துடும். அந்த கொத்து குண்டு இருக்கிற பகுதி திறந்துடும். அந்த கொத்து குண்டுகள் ஆங்காங்கே அப்படி அப்படியே விழும். விழுகிற இடத்துல பரவலாக விழும். விழுந்த உடனே வெடிக்கும். சிலது வெடிக்கும், சிலது வெடிக்காமலும் இருக்கும். அந்த வெடிக்காத குண்டு எப்போனாலும் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கொத்து குண்டுகள் வந்து உலக இராணுவ அமைப்பால் தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் சில நாடுகள் அதில் கையெழுத்திடலை. அந்த கொத்து குண்டுகளை இப்போ வீசி இஸ்ரேலை பதம் பார்த்துக்கிட்டு இருக்கு ஈரான். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க.